தமிழ் தேசிய பேரவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நடத்தும் இந்த வேட்பாடல் வெற்றி விழாவை இதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு தீபன் லீசன் அவர்களே அதன் தலைவர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பளம் அவர்களே மற்றும் இங்கே மனித அமர்ந்திருக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீகாந்த் அவர்களே முன்னாள் அமைச்சர் அவர்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சுவாஜலிங்கம் அவர்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களே முன்னாள் நாவலன் அவர்களே திரு பொன் மாஸ்டர் அவர்களே அனைவருக்கும் இங்கே வெற்றி வாகை சூடி வந்திருக்கும் மகளிர் மகளிர் அமைப்பு அங்கே வந்திருக்கும் அனைத்து வெற்றி வாகை சூடி வந்திருக்கோம் இளைஞர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் இந்நிற வந்தனங்கள் வழக்கமாக ஒரு கூட்டம் என்றால் இவ்வளவு பெண்கள் நீங்கள் அரசாங்கத்துக்கு நன்றி செலுத்தணும் ஏனென்றால் சட்டம் தான் உங்களை கொண்டு வந்து இல்லாட்டி மாட்டீங்க நீங்கள் அதுக்கு பிடிக்கும் இப்ப இந்த சட்டம் இப்போ அங்கே பேர் சொல்ல முடிய பேர் சொல்ல முடியாது இடம் சொல்ல முடியாது என்னிடம் கேட்டார்கள் ஐயா நீங்கள் உங்களுடைய தலைவர் கஜேந்தர் குமார் அவர்களிடம் அங்கே எங்களுக்கு மூன்று ஸ்வீட் பட்டுக்கோட்டையில் கிடைத்தது அதை மூன்றையும் ஆம்புளி கொடுத்தா எங்களோட பக்கத்தில் கட்டாயம் பொம்புளி அழிவு கொடுக்க வேணுமென்னு நட்ட வந்து சொல்லிச்சு அப்போ நான் சொன்னேன் இந்த விடயங்கள் பற்றி நான் கதைப்பதில்லை கதைக்கவும் இல்லை அது அவர்களாக எல்லோரும கூடி முடிவெடுப்பார்கள் என்று நான் சொல்லிவிட்டேன் அது எனக்கு வந்த சிக்கல் வந்து நான் இந்த நாட்டை விட்டு போகும் முன்பு கடந்த முறை போட்டு அத்தனை வேட்பாளர்களையும் மின்முறை போட்டு விட்டார்கள் அவர்கள் நினைக்கின்றார்கள் நான் தான் ஏதோ போட்டதெல்லாம் அது முதல் போட்டது தான் இப்போ இந்த முறை அவர்களை போட்ட வழியால் அவர்கள் மிகவும் துணிவாக வந்து நான் இப்போது வேறு கட்சிக்கு போனாலும் வந்து கதைக்கின்றார்கள் கதை கற்றுக்கோன்னா ஒருவேளை இந்த முறை தெரிவு செய்யப்படாவிட்டால் அவர்கள் அப்படியே மக்கள் முன்னணி பக்கம் நாங்கள் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது எனவே நீங்கள் இங்கே நான் வந்தபோது அவதானித்தது இந்த நேரம் பிழையாக இருந்தது இங்கே எல்லோரும் கருத்துக்களை செவி மடுப்பார்களா அல்லது பேசாமல் விடுந்து விடுவார் விட்டு விடுவார்களா என்று பெண்களை போட்டார்கள் முதலில் மிகவும் எல்லோரும் மிக அவதானமாக கேட்டுக்கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் அது மாத்திரமல்ல உங்களுடைய நீங்கள் தெரிவு செய்யப்பட்டது மாத்திரமல்ல மற்ற வேட்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து நிச்சயமாக இங்கே சொ இங்கே அத்தனை பேரும் அத்தனை தலைவர்களும் இருக்கின்றார்கள் பேசுவதை சமைமடுத்து அதை நீங்கள் தொடரப்போகின்றீர்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது எனவே நீங்கள் இப்போது ஒரு உறுப்பினராகிவிட்டீர்கள் அது மாத்திரம் போதாது நீங்கள் சபைகளில் பேச வேண்டிய எடுத்துக் கொடுக்க வேண்டிய உங்களுடைய நீங்கள் எந்த எந்த இடத்திலிருந்து தெளிவாகிறீர்களோ அந்த இடத்தை மாத்திரமல்ல முழு இடத்திலும் உங்களுடைய சேவையை பிறப்பினால் தான் மக்கள் முன்னணியை முழுமையாக வளர்க்கலாம் வளர்க்க வளர்க்கப்பட வேண்டும் எனவே நீங்கள் முழுமையாக படிக்க வேண்டும் பிரேத சபை என்றால் என்ன பிரேச சபையில் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது அங்கே எல்லாம் மேனிஃபெஸ்டோவில் போட்டு எல்லாம் கொடுத்திருப்பீங்கள் அது தேர்தலுக்காக கொடுக்கப்பட்டது ஆனால் அதை அக்குவர் ஆணிவராக நீங்கள் படித்து தெரிந்து கொண்டால்தான் சபைகளில் உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தலாம் இது மிக முக்கியமானது எனவே இந்த இடத்தில் இவ்வளவு பேர் வந்திருக்கு என்று தெரிவு செய்யப்பட்டு இந்த இடம் ரெண்டும் உண்மையிலே இந்த இடத்துல ரெண்டு மடங்காக மக்கள் வந்திருப்பார்கள் இந்த என்பிபி வரக்கூடாது என்று தீவிரமாக பேசியவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அங்கே அங்கஜன் ராமநாதனுக்கு போட்டவர்கள் டக்ளஸுக்கு போட்டவர்கள் என்பிபிக்கு போன முறை போட்டவர்கள் மற்றவர்களுக்கு இங்கே போடுறது என்று தெரியாமல் போட்டுவிட்டார்கள் நாங்கள் த தமிழ் தேசியம் காப்பாற்றப்பட வேண்டும் வடமாகாணத்தில் தமிழ்த் தேசியம்தான் தலைநூல் தலைநூறு நிற்க வேண்டும் என்று முழுக்க முழுக்க பேசியது தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் வாக்குகளை மாறி அளித்து விட்டார்கள் இல்லாவிட்டால் இந்த மண்டபம் போல ரெட்டிப்பு மடங்காக வந்திருக்கும் அவர்கள் ஆனால் தமிழ்த் தேசிய என்பிபி வராவிட்டாலும் பரவாயில்லை நாங்கள் வடக்கு மாகாணத்தில் தமிழ் தேசியம் நிலைநாட்டப்பட்டுள்ளது இதுதான் முக்கியமான பொருள் எனவே நீங்கள் கருத்துக்களை சரியான முறையில் மக்களுக்கு பிறப்பி இப்போது வந்திருக்கிற அத்தனை பேரும் பிறப்பினால்தான் நான்கு வருடங்களில் ஒருவேளை முழுமையாக இந்த சபைகளை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொடரலாம் தொடரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எனவே இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டும் எல்லோரும் இன்றைய அரசியல் தற்கால பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நாங்கள் அதைத்தான் பேசி வருகின்றோம் உங்களுக்கு அது என்ன என்பது நன்றாக தெரிந்திருக்கும் காணாமல் போனோர் அதில் இருந்து தொடங்கினால் நாங்கள் அங்கு அதை முடிக்கிற விடங்கள் இருக்குது இவற்றையெல்லாம் மிக துல்லியமாக நாங்கள் அதை படித்து வைத்திருக்க வேண்டும் அது சரியான முறையில் விதைக்கப்பட வேண்டும் அதுதான் முக்கியம் இங்கே பலருக்கு தெரியாது எங்களுடைய மக்கள் வாக்களிக்கின்றார்கள் பலருக்கு தெரியாது வாரியாக அவர்கள் போட்டு விடுவார்கள் இது ஒரு புறம் ரெண்டாவது நேற்று நாம் பார்க்கும்போது சந்திரசேகரன் அவர்கள் சொல்கின்றார்கள் தமிழசு கட்சி சாராயம் கொடுத்து வாக்கு தேடிய வேண்டும் நான் அதை கேட்ட உடனேயே நான் இரவு ரெண்டு மூன்று பேருக்கு அடித்து கேட்டேன் அதில் உண்மை உண்டு அது முக்கியமாக பட்டுக்கோட்டை தொகுதியில் சாராயம் எதனாடி கொடுக்கப்பட்டது பட்டுக்கோட்டை தொகுதியில் கொடுக்கப்பட்டது அது நிரூபிக்கப்பட்டுள்ளது அத்துடன் அங்க ஒருவர் அவர்களுக்கு மேல் வழக்கு போடுவதற்காக எல்லாவற்றையும் எடுத்து வைத்திருக்கின்றார் இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு நிலப்பாட்டுக்கு போய் வெல்ல வேண்டும் என்ற ஒரு நியதி இருந்திருக்கின்றது ஒன்று அவர்களிடம் நிறைய பணம் இருக்கின்றது சஜித் பிரேமதாசா அவர்கள் ஏற்கனவே கொடுத்து வைத்திருக்கின்றார் அவர்களுக்கு எந்த வழியில் என்னத்தை செய்யணுமோ பணம் இருக்கின்றது செய்து விட்டார்கள் இது உண்மை இதை நாங்கள் வாபஸ் பெற முடியாது அந்த கட்டத்தில் எனவே நாங்கள் பல போட்டிகளின் ஊடாக இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும் எங்களுடைய இது இது மகத்தான மகத்தான வெற்றி வெற்றி என்று பாருங்கள் எந்த கட்சியும் சபை அமைக்க முடியாமல் திணறவில் அங்கே கொஞ்சம் அசைந்தால் என்பிபியுடன் போவதற்கும் ரெடியாக இருக்கின்றார்கள் ஆனால் மக்கள் அவர்களுக்கு தகுந்த பாடம் படிப்பிப்பார்கள் என்ற பயத்தில் அவர்கள் போகாமல் அங்கே பலரை அணுகிக்கொண்டுதான் தான் இருக்கின்றார்கள் மிக தெளிவாக எங்கள் பக்கத்தில் இருந்து சொல்லப்பட்டிருக்கின்றது எங்கள் கொள்கைகளுடன் சேர்ந்து பயணிக்க தயாராக இருந்தால் அதற்கு நாங்கள் ஆதரவளிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது இதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் எனவே நாங்கள் பல திசைகளை நோக்கி ஓட வேண்டி இருக்கின்றது தற்போது இந்த வாரம் உங்களுக்கு தெரியும் முள்ளிவாய்க்கால் வாரமாக வருகின்றது இதை பற்றியெல்லாம் நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்தி உங்களுடைய பிள்ளைகள் இளைஞர்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் தனிய பத்திரிகை மூலம் செய்தி செய்து செல்வது அவர்களை சென்றடையாது அந்த செய்ய வேண்டிய வேலையை பெற்றோர்கள் தான் இன்று என்ன நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் என்று தெரியவில்லை மக்களுக்கு தெரியவில்லை அவர்கள் அன்று பிள்ளை இன்று இளைஞர்கள் ஆனால் அவர்களுக்கு விஷயம் தெரியாது இதனால் தான் தேசியத்தை விட்டு விலகி நிற்கின்றார்கள் ஏதோ இந்த முறை அதை கொஞ்சம் தெரிந்து விட்டார்கள் கொண்டிருக்கின்றது அங்கே என்பிபியை அனுப்பிவிட்டார்கள் அப்படி இருந்தும் ஓரளவுக்கு என்பிபி பெற்றிருக்கின்றது அது அடுத்த முறைக்கு முற்றாக நாங்கள் அதை துடைத்து எரிய வேண்டும் பல விடயங்கள் உங்களுடைய நாளாந்த அதாவது இனிமேல் மக்கள் சேவையை செய்யப்போகின்றீர்கள் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார்கள் நீங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளுக்கு சாதாரணமானவர்களை விட அவர்கள் உண்மையில் ஒருபடி மேல்தான் உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது கூடுதலான அதிகாரம் பிரதேச சபைக்குத்தான் இருக்கின்றது அதான் நான் சொன்னேன் நீங்கள் இவற்றை படித்து தெரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து சரியான முறையில் நடந்தீங்கள் என்றால் நிச்சயமாக அடுத்த முறை முழு சபைகளையும் கைப்பற்ற முடியும் என கூறிக்கொண்டு சந்தர்ப்பத்தை கொடுத்த நன்றி அமைகின்றேன்